அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையையும் நாற்காலியையும் குத்துவிளக்கையும் வைப்போம்.
அப்ப உபசரிக்கக்கூடியதான குணம் நமக்குள்ள வேணும். அது பரிசுத்தவான்களை உபசரிக்கணும், தேவ ஊழியக்காரங்களை உபசரிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கு. மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும்.
உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். தீர்க்கதரிசி என்னும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான். நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்கிறவன் நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைவான்.
யார் இந்த உதவி பண்றாங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் அது எப்படின்னு எனக்கு தெரியாது, அது அளவுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா வேத வசனம் ஒரு காலம் பொய்யாகாது. ஏன்னா இங்க நீங்க பாருங்க, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் சரி, அது நீதிமானுக்குள்ளது நீதிமானுக்குள்ள பலன் கிடைக்கும், தீர்க்க தரிசினா தீர்க்க தரிசிக்குள்ள பலன் கிடைக்கும், அல்லது ஒரு ஊழியக்காரங்க அதுக்குள்ள பலன் கிடைக்கும். கண்டிப்பான பலன் கிடைக்கும். இங்க அவங்களுக்கு பாக்குறாங்க, இவங்களுக்கு ஏதேனும் பண்ணணும், பண்றத செலவு மாதிரியே பார்க்கல. ஏன்னா பயங்கர வேலையாகும். அவங்களுக்கு ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, அதுக்கு மேல ஒரு அறை கட்டணும். அறை கட்டி அதுல என்ன செய்யணும், கட்டில் போடணும், அதுல என்ன போடணும், நாற்காலி போடணும், அதுல என்ன செய்யணும், பெஞ்சு போடணும், ஒரு விளக்கு வைக்கணும். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிக்கும் அதெல்லாம் பெரிய காரியம். இனி பன்னிரெண்டாவது வசனம் வாசிச்சுட்டு இதை வாசிங்க, கொஞ்சம் தொடர்ச்சியா இருக்கும்.
ஒரு நாள் அவன் அங்கே வந்து அந்த அறை வீட்டிலே தங்கி
பாருங்க, மேல மேல வீடு ரெடி பண்ணிட்டாங்க. இப்ப அவர் தங்குறாரு. உம்
அங்கே படுத்துக் கொண்டிருந்தான். அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசியை நோக்கி, இந்த சுனேமியாளை அழைத்துக் கொண்டு வா என்றான்.
இதான் ஏன் முக்கியம். இப்ப எல்லாம் மக்களுக்கு, அதாவது தேவ ஊழியக்காரங்களை கவனிக்கிறதுங்கிறது அற்ப காரியமா இருக்கு. ஆனா வேதம் ஒரு காலம் பொய்யாகாது. நீங்க அற்பமா அவங்களுக்கு என்னவும் செய்யாது. இங்க அந்த தேவ ஊழியக்காரனை கவனிக்கிறதுனால அந்த தேவ ஊழியக்காரன் சும்மா இருக்கா? இல்ல. அதே போலதான் தேவனும் சும்மா இருக்க மாட்டார். அந்த இருதயம், என் பிள்ளைகளுக்கு நீங்க உதவி பண்றீங்க, என் பிள்ளைகளுக்கு நீங்க ஏதேனும் பண்றீங்கன்னு சொல்லி அவரே உங்களை கேட்டு உங்களை விசாரிப்பார். இங்க பாருங்க, எலிசா என்ன செய்யறாரு? டேய் கேயாசி போ, போய் என்ன பண்ணு, அந்த அம்மா வர சொல்லு. உம்
அவளை அழைத்துக் கொண்டு வந்தான். அவள் அவனுக்கு முன்பாக நின்றாள். அவன் கேயாசியை பார்த்து, இதோ இப்படிப்பட்ட சகல சலக்கரணையோடும்
அதாவது சகல வசதியும், ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லா வசதியுமே அந்த பெண் அங்க செய்து வச்சிருக்கு. உம்
எங்களை விசாரித்து வருகிறாயே,
விசாரித்துனா உபசரித்து வர்றார். அதாவது அப்பம் மட்டும் கொடுக்கல, அப்பமும் கொடுத்து தண்ணியும் கொடுத்து தங்க இடமும் கொடுத்து எல்லா வசதியும் செய்து வருகிறாளே. உம் இதுதான் முக்கியம்.
உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது ஒரு ஊழியக்காரனுக்கு சொல்லி ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கு பலன் உண்டு. வார்த்தை மாறவே செய்யாது. இங்க என்ன செய்யறாரு? உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உம்
ராஜாவின் இடத்திலாவது சேனாபதியின் இடத்திலாவது உனக்காக நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கேள் என்றான்.
உம் உம்
அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க ஒண்ணு எனக்கு தராண்டா, நீங்க வந்து தங்கிட்டு போங்க, எனக்கு செலவு தான், அந்த செலவை நான் ஆசீர்வாதமா எடுக்கிறேன். அந்த பெண்ணானவன் எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி உதவி பண்ணவே இல்லை, அது தெளிவா தெரியுது. ஆனா அந்த தேவன் சும்மா இருப்பாரா? சும்மாவே இருக்க மாட்டார். ஒருவேளை உங்களுக்கு தேவை இல்லைன்னா உங்களுக்கு ஏதேனும் தேவை இருக்கான்னு சொல்லி அவர் தேடி பார்த்து தருவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தொடர்ந்து வாசிங்க, அங்க இருக்கு.
அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசி அவன் கேட்டதற்கு அவன், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான்.
ஆ. ம். பாருங்க.
அப்பொழுது அவன் அவளை கூப்பிடு என்றான்.
ம்.
அவளை கூப்பிட்ட போது அவள் வந்து வாசற்படியிலே நின்றாள். அப்பொழுது அவன், ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான்.
ம்.
அதற்கு அவள், ஏது, தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள்.
ம்.
அந்த ஸ்திரீ கர்ப்பந்தரித்து எலிசா தன்னோட சொன்னபடி ஒரு உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை பெற்றாள்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
இதை விட பாக்கியம் என்ன இருக்கு? நீங்க தேவனுக்கென்று, தேவ பிள்ளைகளுக்கென்று, ஆண்டவருக்கென்று நீங்க என்ன செய்து பாருங்க, அது உங்களுக்கு எத்தனை மடங்கு கிடைக்குன்னே தெரியாது. எதேனும் விதத்துல கொடுப்ப.